இயற்க்கை மருத்துவம் பாகம் 4.
நீங்கள் முத முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா Raghunathan srinivasan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து லைக் செய்யுங்க.
வேர்க்குரு நீங்க சந்தனத்தை பன்னீரில் அரைத்து பூசலாம். தேக ஊறலுக்கு கொட்டை கரந்தை இலையை நிழலில் உலர்த்தி பொடித்து சூரணம் செய்து வேளைக்கு 5 கிராம் வீதம் தேன் கலந்து உண்ண 5 நாளில் ஊறல் மிக குறையும். சூட்டிருமலுக்கு சிறுதுத்தி விதையை பால் விட்டு ஊற வைத்து காலையில் எடுத்து அந்த கோழையுடன் சிறிது கற்கண்டுதூள் சேர்த்து 6 வேளை சாப்பிட இருமல் எளிதில் விலகும். நெருப்பு சுட்ட புண்ணிற்கு வெந்தயத்தை நீர்விட்டு அரைத்து மேற்பூச்சாக பூச எரிச்சல் தணிந்து ஆறும். நீர்க்கடுப்பு எரிவு தீர எலுமிச்சம் பழச்சாறும் நல்லெண்ணெயும் கலந்து சாப்பிட நீர்க்கடுப்பு எரிவு தீரும். சகல விஷத்திற்கும் மேனி இலை நசியம். குப்பை, வெற்றிலை, நவச்சாரம் இவைகளை சிறுநீர் விட்டு தட்டி துணியிற் கட்டி நாசியில் நசியமிட சகல விஷமும் கலைந்துவிடும். பெரியோர்களுக்கு மலக்கட்டு நீங்க சூரணம். கருவேப்பிலை தூளும் வல்லாரை இலை தூளும் சமமாய் எடுத்து தேனில் குழைத்து இரவில் போசனம் செய்த பிறகு சாப்பிட்டு வரவும். பால் உண்டாக ஆலம் விழுதும் ஆலம் விதையும் சமன் கொண்டு பாலில் காய்ச்சி உண்டால் பாலில்லாத பெண்களுக்கு பால் உண்டாகும். தோலில் ஊறல் தடுப்பு இவற்றிற்கு ஏலரிசி பொடியை வல்லாரை இலைச்சாறு விட்டு அரைத்து காய வைத்து பின் கொட்டை கரந்தையை நிழலில் உலர்த்தி பொடித்து இரண்டையும் சேர்த்து ஒன்றாக கலந்து வேளை 2 கிராம் வீதம் 3 வேளை உண்ண வேண்டும். உடல் வலுவுண்டாக சிறியவர் முதல் பெரியவர் வரை அத்தி, ஆலம், அரசு இதன் விதைகளை சம அளவில் எடுத்து பாலில் அரைத்து 5 கிராம் காலை மட்டும் உட்கொள்ள பிற நோயிலிருந்து பாதிக்கப்பட்ட உடலையும் உரமாக்குகிறது. குடற்புண் தீர்க்கும் மணத்தக்காளி. மணத்தக்காளி கீரையை சமைத்தோ மணத்தக்காளி பழத்தை வற்றல் செய்து உணவுடன் சேர்த்து தினந்தோறும் உண்டுவர வயிற்றுப்புண் குணமாகும். தேமல் மறைய கருஞ்சீரகத்தை எண்ணெய் விட்டு கருக வறுத்து அதனை காடி விட்டரைத்து பூச சொறி தேமல் குறையும். வாயு கலைய வெள்ளை பூண்டின் மேல் தோலை அகற்றி பசும்பாலில் இட்டு காய்ச்சி அருந்த வாயு கலையும். பாலுண்ணி மறைய முள்ளங்கி இலையை சிவுலர்த்தி சருகு போலாக்கி அதனை எரித்து சாம்பலாக்கி சாம்பலில் கொஞ்சம் எடுத்து ஆமணக்கு எண்ணெய் விட்டு குழப்பி ஒரு வெள்ளைப்பாலுண்ணிப்பு துணி மீது தடவி மீது சில தினங்கள் போட குணமாகும். தொண்டை நோய்க்கு கடுகை குடிநீர் செய்து தேன் விட்டு உள்ளுக்கு கொடுக்க தொண்டை நோய் நீங்கும். பெளத்திரம் நீங்க குப்பை மேனிச் சூரணமும் திப்பிலி சூரணமும் சம அளவு கலந்து 1 கிராம் நெய்யில் உட்கொள்ள பிளத்திரம் நீங்கும். தீச்சுட்ட புண்களுக்கு வேப்பங்கொழுந்தை சிதைத்து ஆமணக்கிளையில் பொதித்து உப காந்தலில் பொதித்து வெந்த பதத்தில் எடுத்து மேற்படி புண்மேல் வைத்து கட்ட தீச்சுட்ட புண் ஆறிவிடும். தேக பலமுண்டாக நத்தை சூரி விதையை அரைத்து அல்லது சூரணித்து பாலில் உட்கொண்டு வந்தால் தேக பலமுண்டாகும். படைகளுக்கு பொன்னாவாரை வேருடன் சந்தனத்தை சேர்த்து அரைத்து தடவி வந்தால் படைகள் உதிர்ந்து மறைந்து போகும். கண்ணோய் தீர வெள்ளை சிவப்பு நந்தியாவட்டை பூவை பிழிந்து அந்த ரசத்தை 2-3 துளி கணக்காய் காலை மாலை கண்களுக்கு விட்டுவர கண்ணோய் தீரும். கற்றாழை நாற்றத்திற்கு கோஷ்டத்தை பசுவின் பால் விட்டரைத்து பாலில் கலக்கி உட்கொண்டு வந்தால் கற்றாழை நாற்றம் நீங்கும். நன்றி, வணக்கம்.